சங்கீதம் 105ஆம் அதிகாரம் 3வது வசனம். அவருடைய பரிசுத்த நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுங்கள், கர்த்தரை தேடுகிறவர்களின் இருதயம் மகிழ்வதாக. கண்பானவர்களே, பெரிய ஆசீர்வாதமான வார்த்தையை ஆண்டவர் இந்த காலையிலே நமக்கு தருகிறார். அவருடைய பரிசுத்த நாமத்தை குறித்து நாம் மேன்மை பாராட்ட வேண்டும். இது நம்மை பல பாவங்களில் இருந்து நம்மை பாதுகாக்கிற ஒரு காரியம். அவருடைய பரிசுத்த நாமத்தை மேன்மை பாராட்டுங்கள். ஆண்டவருடைய வேதத்துல பார்க்கும் பொழுது ஒரு மனிதனும் தன்னுடைய சுயத்தை குறித்து மேன்மை பாராட்ட. வேதம் சொல்லுகிறது, மனுஷர் பெரும்பாலும் தங்களுடைய தயாளத்தையே பிரசித்தப்படுத்துகிறார்கள். உண்மையான மனிதனை கண்டுபிடிக்கிறவன் யார்? அப்ப உண்மையான மனிதன் தன்னை குறித்து தம்பட்டம் அடித்துக் கொள்ள மாட்டான். நான் அப்படி ஊழியம் செய்கிறேன், நான் இப்படி ஊழியம் செய்கிறேன், நான் அங்கே போகிறேன், இங்கே போகிறேன், நான் அப்படி உதவி செய்கிறேன், இப்படி. ஆகவேதான் ஆண்டவர் வலதுகை செய்வதை இடதுகை கூட அறியாமல் இருக்கட்டும் என்று ஆண்டவர் சொன்னார். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிற காரியம், உங்களை குறித்து நீங்கள் மேன்மை பாராட்டாதிருங்கள், கர்த்தருடைய நாமத்தை நீங்கள் மேன்மை பாராட்டு. ஏனென்றால் அது பரிசுத்தமான நாமம். அந்த நாமத்தை குறித்து நீங்கள் எப்போதும் மேன்மையாய் உங்கள் மனதிலே எண்ணிக்கொள்ளுங்கள். நான் ஏசப்பா பிள்ளை. மிகப்பெரிய மேன்மை அது. கர்த்தர் நமக்கு பாராட்டின அளவு கடந்த கிருபை, அவருடைய பிள்ளைகளாய் அவர் நம்மை இந்த பூமியிலே வைத்திருக்கிறார். பிரியமானவர்களே, நாம் அவ்வளோ பெரிய பரிசுத்தமான நாமத்தை உடைய தெய்வத்தினுடைய குழந்தைகள் நாம். இந்த காரியம் எப்போது நமக்குள்ளே மேன்மையாய் எண்ணப்படட்டும். எப்போதும் அது மேன்மையாய் நினையுங்கள். நீங்களும் நானும் சாதாரணமான பிள்ளைகள் அல்ல, மிகப்பெரிய பரிசுத்தமான நாமத்தை உடைய தெய்வத்தின் பிள்ளைகள். அதை குறித்து மேன்மை பாராட்டு. நம்முடைய எண்ணங்கள் எல்லாம் ஆண்டவரை நோக்கி இருக்கட்டும். நம்முடைய தேடுதல்கள் எல்லாருடைய வலது பாரிசத்தில் இருக்கிறதையே தேடுங்கள். தெய்வத்தினுடைய வலது பாரிசம் என்பது இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. அவரையே தேடுங்கள். அப்படி கர்த்தரை தேடுகிறவருடைய இருதயம் மகிழ்ந்து களிகூரும்.
காலையிலே ஆண்டவர் நம்மை மகிழ்ச்சியாய் வைத்திருக்க விரும்புகிறார். மகா இரக்கம் நிறைந்த எங்கள் ஆண்டவர், காலை தியானத்துக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எங்களுடைய இருதயம் மகிழ்ந்து களி கூறும்படியாய் நாங்கள் உம்முடைய பரிசுத்த நாமத்தை குறித்து எப்பொழுதும் மேன்மை பாராட்ட, எங்கள் உள்ளத்தில் உயர்வாய் நாங்கள் உம்மை வைத்திருக்க, உம்முடைய பிள்ளைகள் என்கிற அந்த மேன்மையான அனுபவத்தோடு நாங்கள் வாழ எங்களுக்கு உதவி செய்யும். உலகத்தின் அசுத்தங்களுக்கும் ஆபாசங்களுக்கும் இச்சைகளுக்கும் எங்களை விலக்கி பாதுகாத்து ஆசீர்வாதம் எங்கள் மேல் எப்பொழுதும் இருக்கட்டும். மகிழ்ச்சியோடு இந்த நாள் முழுவதும் நாங்கள் வாழ உதவி செய்து ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஆமென்.